ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் மகரிஷியோட ஒரு ஆன்மீக அனுபவம். அன்பர்களோட மகரிஷியோட அறையில் உட்கார்ந்துருந்தோம். நிறைய மகரிஷிட்ட அன்பர்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. சாமிஜி, இந்த குழந்தை வளர்ப்பை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமாக சொல்கிறேன்ப்பா, நான் ஒன்றும் சன்னியாசி இல்லை, குடும்பத்திலிருந்து நிறைய குழந்தைகளெல்லாம் வளர்த்த அனுபவம் பெற்றிருக்கிறேன். ஆக அந்த குழந்தைகளுக்கு முன்னாடி பெற்றோர்கள் வேண்டாததை பேசக்கூடாது, அந்த குழந்தை நல்லபடியாக வளர்த்துறதுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லணுன்ட்டு ஒரு கவிதையிலையும் எடுத்துரைக்கிறாங்க. சின்ன வயது குழந்தைகளே சீக்கிரம் காலையில் எழுந்திருங்கள். சின்ன வயது குழந்தைகளே சீக்கிரம் காலையில் எழுந்திருங்கள். அன்னை தந்தை இருவருக்கும், அன்னை தந்தை இருவருக்கும் அன்பாய் வணக்கம் செலுத்துங்கள். பல்லை துலக்கி முகம் கழுவி பரமனை மனதில் நினையுங்கள். எல்லையில்லா ஆனந்தம், எல்லையில்லா ஆனந்தம் எழுந்திடும் உங்கள் இளம் நெஞ்சில். சின்ன வயது குழந்தைகளே சீக்கிரம் காலையில் எழுந்திருங்கள். அன்னை தந்தை இருவருக்கும் அன்பாய் வணக்கம் செலுத்துங்கள், அன்பாய் வணக்கம் செலுத்துங்கள். ஒவ்வொரு குழந்தையும் காலை முதல் மாலை வரை வீட்டிலும் சரி பள்ளியிலும் சரி என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் விளையாட்டிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த குழந்தைகள் என்கிற விளக்கத்தை எல்லாம் மகரிஷி அவங்க அன்னைக்கு தெளிவாக சொன்னாங்க. இது பெற்றோருக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி ரொம்ப பயனுடையதாக இருக்கும். மகரிஷியோடு ஆன்மீக பயணம் தொடரும். வாழ்க வளமுடன்.